குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே சரணம். வணக்கம், நான் ஏரம்பன். நான் கடிகாரத்தை பார்க்குறத விட கிரகங்களின் நிலைகளை தான் அதிகமாக பார்க்குறேன். உங்களுக்கெல்லாம் ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு அழகான மலை அடிவாரம், அதில் ஒரு பெரிய ஆசிரமம். அதில் குருவும் சிஷ்யர்களும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தனர். சிஷ்யர்களுக்கெல்லாம் அங்கேயே இருந்து இருந்து போர் அடித்து போர் அடித்து போச்சு. அதனால் எல்லாரும் என்ன நினைத்தார்கள்னா, எங்கேயாவது டூர் மாதிரி போயிட்டு வரலாம் புனித ஸ்தலங்களுக்கெல்லாம் என்று கருதினர். குருவிடம் சென்று, குருவே குருவே, தாங்களும் எங்களுடன் சேர்ந்து வந்தால் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்று கூறினார்கள். எங்கு செல்ல போகிறீர்கள் என்று குரு கேட்டார். அதற்கு அவர்கள் புனித ஸ்தலங்களுக்கு சென்று புனித நீராடப் போகிறோம் என்று கூறினார்கள். குரு, நான் வர இயலாது, இந்த பாகற்காயை தருகிறேன், இதை நீங்கள் புனித நீராடும்போது இதையும் சேர்த்து ஒவ்வொரு நதியிலும் நனைத்துவிட்டு எடுத்து வாருங்கள் என்று கூறினார். அனைவரும் சந்தோஷமாக சென்றனர். நாட்கள் கடந்தன. அனைவரும் நீராடிவிட்டு திரும்பி ஆசிரமத்துக்கு வந்து அந்த பாகற்காயை குருவிடம் தந்தார். குரு அதற்கு கத்தி எடுத்து வா என்று கூறி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி அனைவருக்கும் தந்தார். அதை சாப்பிட்டவுடன் ஒரு சிஷியன், குருவே, இது என்ன பாகற்காயை கசக்கிறது, இத்தனை புனித ஸ்தலங்களில் நீராடியும் இது இது கசப்புத்தன்மை அப்படியே இருக்கிறது என்று கேட்டார். அதற்கு குரு, பாகற்காய் எப்படி நீர்நிலைகளில் புனித நீர்நிலைகளில் நீராடினாலும் அது கசப்புத்தன்மை மாறலையோ, இயல்பா அப்படியே இருக்கோ, அதே போல தான் மனிதர் மனிதர்களாகிய நீங்களும் எத்தனை புனித ஸ்தலங்களுக்கு சென்று நீராடினாலும் மாறுவதற்கு வாய்ப்பில்லை. மனிதன் அவனாக நினைத்து மாறினால் ஒழிய மாற்றத்திற்கு வாய்ப்பில்லை. இதை உணர்த்தவே உங்களுக்கு அந்த பொருளை தந்தேன் என்று முனிவர் கூறினார். நன்றி.